Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான சாமை அரிசி கிச்சடி தான் பண்ண போகிறோம். நல்ல பஞ்ச் ஆஃப் வெஜிடபிள்ஸ், அதாவது நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு ப்ளஸ் பாசி பருப்பு போட்டு கிச்சடி தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனோம்னா நோ ஆனியன் நோ கார்லிக்கு. இது வந்து லஞ்சாக யூஸ் பண்ணிக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது ஒன் பாட் மீல் தாங்க. டேரெக்டாக நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். நான் இது வந்து 1.5 கப் அளவு, இப்போ ஒரு கப் எடுத்திருக்கேன், இன்னொரு அரை கப்பு, 1.5 கப் அளவு சாமி அரிசி எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இதுக்கு என்னென்னா கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து நமக்கு வந்து தாளிக்கிறதுக்கு, இது வந்து லாஸ்ட்டாக அது சர்வ் பண்ணும்போது போடுறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, குடமிளகா, கேரட், பீன்ஸ், பட்டாணி இருந்தாலும் போட்டுக்கோங்க, உருளைக்கிழங்கு இருந்தாலும் போட்டுக்கலாம், காலிஃப்ளவர் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இன்னும் ஒரு அரை கப், ஒரு 1.5 கப்புன்னு சொன்னேன், ஆனால் ஒரு 1.25 கப்பு. இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு போட்டால் கூட போதும். கால் கப்பு போடணுன்னாலும் போடலாம். நம்ம வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் நிறைய போடுறதுனால இதுவும் போட்டோம்னா அப்போ அது பாசிப்பருப்பு வந்து கூட கொஞ்சம் ஆயிரும். அதனால் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு.
வாஷ் பண்ணியாச்சா?
ஆமாம், இது வாஷ் பண்ணிவிட்டு சும்மா நல்ல தண்ணி சும்மா ஊறட்டும். மித்த காயெல்லாம் வதக்குற வரைக்கும் இது கொஞ்சம் ஊறட்டும்னு வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி என்ன சொல்கிறது, லாஸ்ட் வீக்காக நான் ஃபுல் நந்தினிஸ் பேண்ட்ரியே டே ஒன்லேருந்தே, டே ஒன்னே நான் வந்து திணை கிச்சடி தான் பஞ்சாமிர்த பழனி பஞ்சாமிர்த முருகன் இது போட்டிருந்தேன் 2021இல். பஞ்சாமிர்தம் தான் ஃபஸ்ட்டு இது, அதுக்கப்புறம் திணை கிச்சடி இதெல்லாம் போட்டிருக்கேன் நான். அதில் நான் வராமல் போட்டிருந்தேன். மற்றபடி நான் டே ஒன்லேருந்து இப்போ வரைக்கும் சரி, எங்கள் வீட்லேயும் சரி, நான் என்ன சமைக்கிறேனோ வீடியோவுக்காக கிடையாது, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற வார்த்தையை நல்லா இருக்கும். என் வீடியோ ஃபுல்லாக பார்த்து நல்ல நல்ல கமெண்ட் கொடுக்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் நல்ல நல்ல ரெசிபீஸாக நான் போடுறேன். Here after எதிர்காலத்தில் எல்லோரும் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் பிழைப்போனே வரும். அப்போ வந்து இந்த மாதிரி ரெசிபிஸாக தேடி இது பண்ணுறதுக்கு இப்போவே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணால் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
நல்லா கமெண்ட்ஸ் போடுறாங்க. அதை அட் the same time இது நல்ல நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறது தப்பு இல்லை. நல்ல எல்லாமே ஆரோக்கியமான ரெசிபிஸ் தான். அதுவும் ரீசெண்டாக இப்போ வந்து நம்ம ஃபுல்லாகவே ரொம்ப ஹெல்த்தியான இதுதான் போட்டுக்கிட்டு இருந்தோம்ல. சிவப்பு தண்டுக்கீரை சாம்பார், வல்லாரைக்கீரை தோசை.
எங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் இந்த கிச்சடி நான் பண்ணுறேன். எண்ணெய் நல்லா காயட்டும், சூடாக இருக்கும்.
வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம். இதில் நல்லா ஜீரகம் தான் ரொம்ப முக்கியம். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் உளுந்து.
அதாவது 1 டீஸ்பூன்.
1 டீஸ்பூனா? 1 ஸ்பூன் சொன்னாலே 1 டீஸ்பூன் தான்.
ஓ!
டேபிள் ஸ்பூன் ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி சொல்லுவேன், அது பெருசு. கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு, இந்த அவ்வளோ பெரிய துண்டு துருவி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய். கொஞ்சம் ஃப்ளைட் சவுண்ட்லாம் வருது, கண்டுக்காதீங்க. தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க இப்போ ஏதாவது மாலை போட்டிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் வேணும், ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி கிச்சடி பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து வெங்காயம் பூண்டு கிடையாது. நம்ம வந்து இப்போ ஏதாவது மாலை போட்டிருக்காங்க அந்த மாதிரி இதுன்னா இந்த மாதிரி கிச்சடி அருமையாக செஞ்சு சாப்பிடலாம். இப்போ கேரட் சேர்த்துக்கலாம். கேரட்டு ஒரு பெரிய கேரட்டு 1, குடமிளகா 1. நல்லா சரிவிகித சத்து நிறைஞ்சது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சது இந்த குடமிளகா.
மறைக்குது.
ஓகே, பீன்ஸ் ஒரு 10 பீன்ஸு எல்லாம் சேர்ந்து நல்லா செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இப்படி செஞ்சு கொண்டு போனோம்னா தெம்பாக இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு தான் அந்த காலத்தில் எல்லாரும் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருந்தாங்க. இப்போ நம்ம சொங்கி ஆகிட்டோம். உண்மையில கொஞ்சம் நேரம் வேலை செஞ்சாலும் இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்றோம் வந்துட்டோம் இப்போ உள்ள ஜென்ரேஷன். ஆமாம், இதில் ஹெல்தி ட்விஸ்ட் என்னென்னா முருங்கைக்கீரை. இது நேற்று பறிச்சது தாங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த பின்னாடி மரத்துலேருந்து நேற்று தான் பறித்தோம். ஆனால் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எப்படி வாடிச்சு பாருங்க. நேற்றே உதுத்து வச்சுட்டேன் நான். அலம்பலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு.
இந்த மரம் தான் அம்மா சொன்ன மரம்.
மேலே
இந்தோ இங்கே ஒடிச்சிருக்கோம் பாருங்க, ஒடிச்சது தெரியும்.
இதை இப்போ கலந்து விட்டுடலாம்.
அது பக்கத்தாத்து மரம் தான், நாங்கள் கேட்டுட்டு தான் பறித்தோம்.
ம்
சும்மா ஒரு 5 கொப்பு தான், அதாவது சின்ன சின்ன கொப்பு தான் ஒடிச்சிருப்போம்.
ம்
அது ரொம்ப ஹைட்டில் இருக்குது.
பாசி பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் இது பண்ணோம்ல, அதையும் இதுக்குள்ளே சேர்த்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கும்மாச்சியாக ஒரு ஸ்பூன், கும்மாச்சின்னா கூர்மையாக தானே எடுத்துருக்கோம்ல, அதை சொல்கிறேன். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி.
நந்தினியோட சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி இது நல்லா கலந்து விட்டுரும். அவ்வளோதாங்க. இதில் வேறு மசாலாலாம் எதுவுமே கிடையாது. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள், அதுக்கப்புறம் கும்மாச்சியாக ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. இது இதில் இறங்கி ஒட்டிக்குதா, அதனால தான் தட்ட வேண்டியது. நானே வீடியோவில் பார்ப்பேன், என்னடா தட்டு.
தட்டிக்கிட்டே இருக்கேன்.
இப்போ வந்து இந்த சாமையை உள்ளே சேர்த்துடலாம்.
சாமை.
இந்த கப்பில் தான் ஒரு 1.25 கப்பு அளவு சாமை எடுத்துட்டோம். அதில் வந்து இதில் 4 கப்பு அளவு தண்ணி எடுத்துப்போம். ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேறு போட்டிருக்கோம், அதனால் வந்து 4 கப்பு அளவு தண்ணி எடுத்துக்கோம். 2 3 4. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டுருவோம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம்.
ரைஸுக்கு பதிலாக இது ரொம்ப பெஸ்ட்டான ஆல்டர்னேட்டிவ். மில்லட்ஸ் எல்லாமே.
அதில் என்னென்ன சத்து இருக்குன்னு நான் சொல்கிறேன். கொஞ்சம் இது இதாகட்டும்.
ஓகே, நான் பெனிஃபிட்ஸ் டைமா?
செரிமானத்திற்கு உதவுதல், இரத்த சர்க்கரை அளவை நிர்வகித்தல், அதாவது ரத்தத்தில் வந்து பிளட் சுகரை கண்ட்ரோலாக தான் வச்சுக்கும், மேனேஜ் பண்ணும், அது ஜாஸ்தியாகாமல். நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்குதல் உள்ளிட்ட ஏராளமான ஆரோக்கியமான நன்மைகளை வழங்குகிறது சாமை.
ஓ, அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் இப்போ போடுறது எல்லாமே.
நார்ச்சத்து நிறைந்தது, கனிமங்களின் நல்ல ஆதாரம்.
ஆ. ஓ,
கால்சியம், அயர்ன், மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசியமான தாதுக்கள் உள்ளன.
மினரல்ஸு.
அவை எலும்புகளின் ஆரோக்கியம், ஆற்றல் உற்பத்தி, நம்ம நல்லா எனர்ஜெட்டிக். இதில் கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசியமான தாதுக்கள் உள்ளன. அவை எலும்பு ஆரோக்கியம், ஆற்றல் உற்பத்தி மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு முக்கியமானவை. ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு சக்தி நிலையம், அதாவது சாமையில் டானின்கள் மற்றும் பிளாவனாய்டுகள் போன்ற ஆக்சிஜனேற்றிகள் உள்ளன. அவை உடலை ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவும். ஆக்சிஜனேற்றம்னா அது இங்கிலீஷில் நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட். டக்குன்னு எனக்கு தமிழில் நல்லா இது பண்ண படிக்கவும் எனக்கு வரல, எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு.
இப்போ ஃபுல்லாக தமிழில் பேசுகிறோன்னு தான் பேர், பாதி வார்த்தை இங்கிலீஷ் தானே.
ஆமாம், அது வந்து உடம்புக்கு
ஒன்று நோட்டீஸ் பண்ணீங்களா? நம்ம போட்டது நேற்று போட்டதுமே அந்த ராகி, முழு ராகி, முழு கருப்புளுந்துமே செரிமானத்துக்கு உதவும், சுகர் கண்ட்ரோல் பண்ணும்.
ஃபுல்லாக எல்லாமே நல்ல விஷயம்.
எல்லாமே நம்ம அந்த மாதிரி தான் போடுறோம்.
இது நல்லா கலந்தாச்சு. இதில் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுருவோம். தண்ணியை சேர்த்துருவோம்.
கலர்ஃபுல்லாக இருக்குது நல்லா.
நல்லா கலந்து விட்ருவோம். அடி ஒட்ட நல்லா கலந்து விட்ருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரவும் நம்ம குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுருவோம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுருவோம். ஒரு 3 விசில் நல்லா வரட்டும். சிம்மில் வச்சு நல்லா வந்து அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டாண்டிங் டைம் கொஞ்சம் நேரம் விட்டோம்னா அருமையான கிச்சடி ரெடி ஆயிடும், சாமை கிச்சடி. இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ கிளறி விட்டனால அடிக்கடி கிளறி விட்டுறணும். அடுப்பை இனி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு தடவை கிளறி விட்டுருவோம். இது ட்ரை ப்ளை குக்கர் தான், இருந்தாலும் அடி பிடிச்சிருக்கும்.
இப்போவே இது வந்து நல்லா இதுவான மாதிரி இருக்குல்ல குவான்டிட்டி.
ஆமாம், சீக்கிரம் வெந்துடும்.
மற்ற மில்லட்ஸோட இதில் வந்து அயன்
ஹெச்பி நிறைய நல்லா ஊறும்.
இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குல்ல.
இப்போ கொதி வந்துருச்சு. நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு அடுப்பை குறைச்சி தீர வச்சிடலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டாண்டிங் டைம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஏர்லாம் நல்லா போயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
வாவ்.
நல்லா வெந்துச்சு. தண்ணி இருந்த இடமே தெரியல பாருங்க. நல்லா ஆரம்பத்துலேருந்தே நல்லா குறைச்சி தீயில வச்சிட்டிங்கன்னா சூப்பராக ஆகும். அடி அடி பிடிக்காது. அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அந்த மீன் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து செய்யணும். அப்போ தான். கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். நெய் ஒரு ஸ்பூன், அது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. குட்டி ஸ்பூன்.
இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, சூப்பரான, அட்டகாசமான, ஃபென்டாஸ்டிக்கான, வாவ் ஃபேக்டரான சாமை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வாட்ஸ்அப் குரூப்பில் எவ்வளோ பேர் கூடலாம் சேட் பண்ணுவீங்க. ஹெல்த்தியான ரெசிபிஸை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கும் நான் என்ன செய்கிறது, எனக்கும் நல்லது, ஒரு ஏதோ என்னுடைய வீடியோவுக்கு வியூஸ் நல்லா வந்துச்சுன்னா, சரி நம்ம நல்ல விஷயத்தை பண்ணுறோம், நல்ல விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு எனக்கும் ஒரு மனசு ஆத்ம திருப்தி தான் ஃபஸ்ட்டு.
ஒரு என்கரேஜ்மெண்ட்.
அதுக்கப்புறம் ஏர்ன் பண்ணுறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். இதில் வந்து கோடி கோடியாக யாரும் சம்பாதிக்க போகிறது கிடையாது. சம்பாதிக்கிறவங்க சம்பாதிக்கட்டும், நல்லா இருக்கட்டும். என்ன சொல்கிறது, நான் நல்ல விஷயம், எனக்கு நல்லா குக்கிங் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். அதை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி என் பொண்ணு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா விதவிதமாக இவ்வளோ இது சொல்கிறீங்களேம்மா வீடியோ போடுங்கன்னா, ஆரம்பத்துலலாம் நான் வந்து வீடியோவில் வந்து போடுறதுக்கு ரொம்ப பயம். இப்போ தான் போடுறேன். என்னை என்கரேஜ் பண்ணுங்கள், Nandhini's Pantryக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nandhini's Pantryயை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ம். வாவ்.
வா ஃபேக்டர் தான், நோ பெட்ஸ். டேரெக்டாக சாப்பிட போக வேண்டியதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.